அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி ரத சப்தமி உற்சவம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ரத சப்தமி உற்சவம் இப்போ நடந்துட்டுருக்கு. மாட வீதிகளுடன் கூடிய இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கூட்டத்தால் திருமலையே குலுங்கக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்க என்று சொல்லப்படுது. சாதாரணமான நாட்கள்லேயே இந்த திருமலையில் நிறைய பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு போவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்களோடு இந்த ரத சப்தமி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பதியில் ஆண்டுதோறுமே ரத சப்தமி விழா கோலாகலமாக தான் கொண்டாடப்படும். சூரிய ஜெயந்தி அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய ரத சப்தமி திருப்பதியை பொறுத்த வரைக்கும் ஒரு மினி பிரம்மோற்சவம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திருப்பதியில் நடைபெறக்கூடிய வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் போது பத்து நாட்களும் ஒவ்வொரு வாகனத்தில் திருப்பதி ஏழுமலையான் எழு எழுந்தருளி மாட வீதிகளில் ம வலம் வந்து காட்சி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட இந்த ரத சப்தமி விழாவை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா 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 என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக அனைவருக்குமே நன்மையான பலன்கள் நடக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு வாகனங்களில் திருப்பதி ஏழுமலையான் வீதி உலா அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரத சப்தமி நாளில் மட்டும் ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் வலம் வந்து திருப்பதி ஏழுமலையான் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இந்த விழாவின் மூலமாக ஒரே நாளில் அனைத்து வாகனங்களிலும் ஏழுமலையான நம்மளால் காண முடியும் அப்படிங்கிறது. பக்தர்கள் திருமலையில் இதனால தான் குவிந்து வராங்க. திருமலையை எங்கு பார்த்தாலும் மனித தலையாக காட்சி அளிக்கக்கூடியதாக இந்த ரத சப்தமி நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் விண்ணை பிளக்கக்கூடிய அளவுக்கு பக்தர்களால் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரத சப்தமி விழாவை ஒட்டி காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை ஏழு வாகன சேவைகள் நடைபெற்றிருக்கு. அதன்படி காலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு மணி வரை சூரிய பிரபை வாகனம், ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சின்ன சேஷ வாகனம், பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை கருட வாகன சேவை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை ஹனுமந்த வாகன சேவை இவையெல்லாம் நடைபெறுகிறது. மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சக்கரஸ்நானம் நடைபெறுது. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை கற்பக விருட்ச வாகன சேவை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சர்வ பூபால வாகன சேவை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சந்திர பிரபை வாகன சேவையிலும் திருப்பதி ஏழுமலையான் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கிறாரு. இதை முன்னிட்டு திருப்பதியில இன்னைக்கும் நாளைக்கும் வழங்கப்படக்கூடிய சர்வ தர்ஷன் டோக்கன்கள் டிடிடி நிர்வாகம் ரத்து செய்திருக்கு. இப்படியாக கோலாகலமாக திருப்பதியில இந்த ரத உற்சவம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ரீவாரி கோவில்களில் சேவைகள் மற்றும் சிறப்பு தரிசனங்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ரத சப்தமியை முன்னிட்டு பரதநாட்டியம், கோலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருது. சிறுவர் சிறுமிகள் பெருமாள் மற்றும் ஆண்டாள் வேஷமிட்டு ஏழுமலையான் உலா வரக்கூடிய மாட வீதிகளில் உலா வர்றாங்க. மேலும் மாட வீதிகளில் பஜனை கச்சேரிகளும் நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பக்தர்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. மாட வீதிகளின் பல்வேறு இடங்களில் பக்தர்களுக்கு மோர், பால், குடிநீர், சிற்றுண்டி, உணவு போன்றவற்றை வழங்க நிர்வாகத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. திருமலை முழுவதுமே வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதாவது திரு திருமலை முழுவதுமே ஒரு கோலாகலமாக காட்சியளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே கோலாகலமாக இருக்கக்கூடிய இந்த இடம் இன்னைக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த திருவிழா தற்போது நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையான் திருப்பதி மேலே இருக்கக்கூடிய இந்த ஏழுமலையானுக்கு எவ்வளவோ அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருக்குது. அதனால தான் நாள்தோறும் பக்தர்கள் இங்கு வந்து இவரை வழிபட்டுட்டு போகிறாங்க. திருப்பதிக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு திருப்பம் வரும் என்பதற்கு ஏற்றாற் போல ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து குவிந்து இப்படி வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நீங்களும் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏழுமலையான பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இப்படியாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏழுமலையானை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிந்திருக்காங்க. பெருமாளுக்கு நேர் எதிரே கருடன் தரிசனம் செய்து விட்டு தான் பெருமாளை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்வதால ஏராளமான பக்தர்கள் இப்படி வழிபட்டுட்டு வராங்க. பெருமாளுடைய பாதத்தை முதல்ல தரிசித்து விட்டு அவருடைய மார்பில் உறையக்கூடிய மகாலட்சுமியை தரிசனம் செய்துவிட்டு முக தரிசனம் செய்ய வேண்டும். ஆனால் இவ்வளவு பொறுமையாக ஏழுமலையான தரிசிக்க விட மாட்டாங்க. ஒரு முறை திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசித்து விட்டு வந்தோம் அப்படின்னா திருப்பம் நிச்சயம் என்று சொல்லுவாங்க. அதனால் மன நிம்மதியும் கிடைக்கும். இதனால் ஏராளமான பக்தர்கள் இப்படி திருப்பதி ஏழுமலையான சென்று வழிபட்டுட்டு வர்றாங்க. பூமத்திய ரேகையில இருந்து தென் திசையில பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி திருப்பக்கூடிய நாள் தான் ரத சப்தமி நாள் அப்படின்னு சொல்லலாம். இதனை தட்சிணாயனத்தில் இருந்து உத்திராயணம் என் நோக்கி தன்னுடைய பயணத்தை சூரியன் துவங்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரத சப்தமி நாள் அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று வழிபாடு நடத்தி விரதம் இருந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது ஒரு சில மாநிலங்களில் ரொம்ப வழக்கமான விஷயமா இருந்து வருது.
இந்த நிலையில தான் ரத சப்தமி தினத்தை ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய வழக்கம் ஏற்பட்டிருக்கு. வைஷ்ணவ கோவில்களில் இந்த வழக்கம் ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் இந்த பதினாறாம் தேதி ரத சப்தமி நாளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்காங்க என்று தான் சொல்லணும். இந்த நாளில் காலை துவங்கி இரவு வர திருப்பதி ஏழுமலையான் ஏழு வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி கோவில் மாட வீதிகளில் ஊர்வலமாக பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். சாதாரண நாட்கள்லேயே திருப்பதிக்கு நாம் போகும்போது முன்னெச்சரிக்கையோடும் நான் எவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். ஏன் அப்படின்னா நாள்தோறுமே ஏராளமான பக்தர்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது திருப்பதி ஏழுமலையான் கோவில். இதனால் இந்த ஏழுமலையான் கோவிலில் இப்படி ஒரு திருவிழா நடக்கும்போது பக்தர்களுடைய கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்கள் திருப்பதிக்கு சென்று இந்த ரத சப்தமியில் கலந்து கொண்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரத சப்தமி அன்னைக்கு நாம் அந்த வீதி உலாவை கண்டு வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் பறந்தோடும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த நாளில் நான்கு மாட வீதிகளில் வண்ணம் தீட்டுதல், திருப்பதி கோவில் மற்றும் திருப்பதி மலை முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் ரொம்பவே அலங்கரிக்கப்பட்டு அழகான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்ப்பதற்கே ஒரு கண்குளிராக காட்சியாக இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் பூங்காக்களை பராமரித்தல் உள்ளிட்ட பணிகள் தற்போது நடந்து முடிந்து இப்படி ஒரு பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரத சப்தமி நாளில் காலை முதல் இரவு வர சந்திர பிரபை வாகனம், சூரிய பிரபை வாகனம், முத்துப்பந்தல் வாகனம், தங்க கருட சேவை உள்ளிட்ட ஏழு வாகனங்களில் ஏழுமலையான் மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். மாட வீதிகளில் ஏழுமலையான் உலா வரும்போது முன்னால் கோ கோலாட்டம், பரதநாட்டியம், நாட்டுப்புற நடனம் ஆகியவை எல்லாம் நடக்கும். இவை கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தத்ரூபமாக அந்த ஏழுமலையான் போலவே வேடமிட்டு அங்கு நடந்து வரக்கூடிய காட்சியையும் செய்து வருவாங்க பக்தர்கள். இது ரொம்பவே திருவிழா கோலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் இங்கு ரதசப்தமி விழாவிற்காக திருப்பதியிலும் திருச்சானூரிலும் சிறப்பு ஏற்பாடுகள் இப்படி செய்யப்பட்டிருக்கும். எனவே சுவாமி ஊர்வலத்தை கண்டு தரிசிப்பதற்காக காத்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், டீ, காஃபி, பால் போன்ற அடிப்படை ஏற்பாடுகளை செய்து கொடுக்க கொடுக்கக்கூடிய பணிகளும் இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த மாதிரியான உற்சவங்களை, ஊர்வலங்களை நம்ம பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா மறக்காமல் இது போன்ற விழாக்களில் கலந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக மிகவும் நன்மையே நடக்கும். பொதுவாகவே நாம் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஏழுமலையானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் திருப்பதிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஏழுமலையான் கோவிலில் இந்த நாளில் நாம் சென்று வழிபட்டோம் அப்படின்னா அது மிக மிக சிறப்பானது. ரத சப்தமி அப்படின்னு சொல்லும்போதே அது புராணங்களோடு தொடர்பு கொண்டு இந்த ரத சப்தமி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் திருவிழா கோலமாக இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலே காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சமீபத்தில் திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் இது வரைக்கும் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதி ஏழுமலையானுக்கான உற்சவத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.